வணக்கம். இன்றைக்கி நம்ம பேன் கிச்சனில் மிளகு குழம்பு பொடி தான் போட போகிறேன். இந்த பொடியை பொடிச்சு வச்சுட்டோம் அப்படின்னாக்கா ஈஸியாக கொஞ்சம் புளிச்சாறு, மேல் சாமான்கள் பூண்டு வெங்காயம் வேணும்னா போட்டுக்கலாம். அப்படி இல்லைனாக்கா புளியை நல்லா கரைச்சி தாளிச்சிட்டு இந்த பொடியை ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு இறக்கி வச்சா சூப்பரான மிளகு குழம்பு நமக்கு ரெடி ஆகிடும். மிளகு நல்லா பொரிச்சிருக்கேன். துவரம் பருப்பும் நல்லா பொன்னிறமாக, பொன்னிறம்னாக்கா பிஸ்கெட் கலர், அதுக்கு நல்லா பொரிக்கணும். அடுத்தது உளுத்தம் பருப்பு நல்லா பொரிச்செடுக்கிறேன். எல்லாமே வந்து ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ண போகிறேன். நல்ல பொன்னிறமாக பொரிக்கணும். நான் தனித்தனியாக தான் வறுக்கிறேன். அடுத்தது சீரகம். சீரகத்தை வந்து ரொம்ப வறுக்கணுங்கிறது இல்லை, லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும்போது அந்த அரோமா வரும். அப்போ உடனே பொரித்து கொட்டிடணும். ரொம்ப வறுத்தோன்னா கருத்து போயிடும், அப்புறம் கசப்பு தன்மை வந்துடும். அடுத்தது மிளகா. மிளகா பார்த்து போட்டுக்கணும், ஏன்னா ஆல்ரெடி மிளகு காரம் தான் இதில் ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம நல்லா மிளகு, இந்த மிளகா வந்து எப்படி பொரிஞ்செடுத்துன்னு தெரியும்னா அப்படியே பல்ஜாகி வரும். இன்னும் கொஞ்சம் நேரம் எல்லா மிளகாயும் அந்த மாதிரி பல்ஜாகி குண்டாக வரும்போது நம்ம எடுத்துடலாம். கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம கையால் பொடிச்சாலே அது நல்லா பொடியாயிடும். அந்த அளவுக்கு வறுக்கணும். அடுத்தது தனியா. இது வந்து வயத்துக்கு எல்லாமே காரமானது போட்டிருக்கோம் இல்லையா, இந்த தனியா வந்து அது அப்படியே கூல் பண்ணிடும், சூப்பராக கூல் பண்ணிடும். அடுத்தது பெருங்காயம் நல்ல மூணு கட்டி. இந்த பெருங்காயம் வந்து நான் அமேசானில் வாங்கினேன். அதை கட் பண்ணியே விற்கிறாங்க. சூப்பராக இருக்குது. எனக்கு டக்குன்னு ஒரு கட்டியை போட்டு நல்லா பெரட்டிட்டு போடுறதுக்கு, நம்ம கிள்ளி கிள்ளின்னு உட்காந்துட்டு இருக்க வேண்டாம், ஸ்டோர் பண்ணுறதுக்கு அந்த மாதிரிலாம் இது பண்ண வேண்டாம். சூப்பராக இருக்குது. நான் அது தனியாகவே நான் வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இதுதான் இப்போ இந்த மிளகு குழம்புக்கு உண்டான வஸ்துக்கள் எல்லாத்தையும் நான் நல்லா ட்ரை ரோஸ்ட்டு பண்ணி வச்சுருக்கிறேன். பெருங்காயத்தை மட்டும் கொஞ்சோண்டு எண்ணெயில் பொரித்து வச்சுருக்கேன். அது வெந்தயம் போட நான் சொல்ல மறந்துட்டேன். அதனால் வெந்தயத்தையும் அந்த எண்ணெயிலேயே போட்டு வறுக்கிறேன். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வெந்தயம் ரொம்ப போடக்கூடாது, போட்டோன்னாக்கா கசந்து போயிடும். இப்போ குழம்பு பண்ண போகிறேன் நான். மிளகு குழம்பு ஒரு நல்ல பெருநெல்லிக்காய் அளவுக்கு சின்ன ஆரஞ்சு சைஸு, கமலா ஆரஞ்சு இருக்கும் இல்லையா, அந்த சைஸுக்கு புளி எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து இது நல்ல ப்ரெக்னெண்ட்டு ஆஃப்டர் டெலிவரியெல்லாம் வந்து இந்த குழம்பு வந்து ரொம்ப கொடுப்பாங்க. நல்லெண்ணெயில் மட்டும்தான் செய்வாங்க. சாதத்தில் நெய்யை ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி. இப்போ நான் புளியை வந்து வெந்நீரில் ஊற வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் தான் எடுத்துக்கணும், வேறு எண்ணெயெல்லாம் நல்லா இருக்காது. இந்த மாதிரி ஊறுகாய்க்கு இந்த மாதிரி மிளகு குழம்பு, கருவேப்பிலை குழம்புக்கெல்லாம் நல்லெண்ணெய் போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும். கடுகு பொரிஞ்செடுத்து உளுத்தம் பருப்பு, ஒரே ஒரு மிளகாய், இது ரொம்ப காரமான மிளகாய். ஆல்ரெடி நம்ம வந்து மிளகும் மிளகாயும் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து நான் ஆப்ஷனலாக வெங்காயம், குட்டி வெங்காயமும் பூண்டும் ஆட் பண்ணுறேன். இது வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறோம் அப்படின்னாக்கா இதெல்லாம் சேர்க்கணுங்கிறது அவசியம் இல்லை. ஆனால் இதெல்லாம் நல்லா பொரியணும். நல்லா பொரிஞ்சாதான் அதோட அரோமா, டேஸ்ட்டு எல்லாமே நமக்கு கிடைக்கும். அடுத்தது மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். இதுவும் நல்லா வதங்கணும். எல்லாமே வந்து நல்லா ரோஸ்டடாக வதங்கினாதான் சுவை நமக்கு நல்லா கிடைக்கும். அதோட சத்துக்களும் நமக்கு நல்லா இறங்கும். இப்போ கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை இதில் நான் ஊற்றிக்கிறேன். இது நல்லா கொதிக்கணும். கொதி கொதின்னு நல்லா கொதிக்கணும். ரொம்ப அருமையாக வாசனை வருது இந்த வெங்காயம், அந்த பூண்டு அதோட வாசனை. இப்போ நான் தேவையான உப்பு போட்டிருக்கிறேன். உப்பு வந்து எப்பயுமே செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கருவேப்பிலை, ஃப்ரெஷ் கருவேப்பிலை இல்லை, அதனால நான் வந்து ஸ்டோர் பண்ணின கருவேப்பிலையை எடுத்து போட்டுக்கிறேன். எந்த கருவேப்பிலையாக இருந்தாலும் அதோட குணங்கள் மாறாது. இப்போ நான் பொடிச்சு வச்சுருக்கேன் இல்லையா இந்த மிளகு குழம்பு பொடி, அதுலேருந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் எடுத்துட்டு அப்படியே போட போகிறது இல்லை, அப்படியே போட்டோம்னா கட்டி முட்டி ஆகிடும். அதனால் ஒரு கிண்ணத்தில் எடுத்துட்டு நான் தண்ணியில் கரைச்சிட்டு அதுக்கப்புறமா நான் சேர்க்க போகிறேன். இதை சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் குழம்பு கெட்டி போடும். இதில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கணும். ஏன்னா எப்பயுமே வந்து புளி போடுற எல்லா வஸ்துக்களுக்கும் நம்ம கொஞ்சம் வெல்லம் சேர்த்துட்டோம் அப்படின்னாக்க அசிடிட்டி வராமல் தடுக்கலாம், அந்த சுவையும் காம்பன்சேட் ஆகும். இது நல்லா கொதி கொதின்னு கொதித்து சுண்ட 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 கொதிக்கணும். அதை அப்படியே எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் தான் வச்சுக்க முடியும். சூப்பராக இருக்கும். ஃபீட்பேக் கொடுங்க. Thank you.